முதலமைச்சருடைய அங்க வண்ணாரப்பேட்டையில் வீடு பத்திக்கின்னு எரியுது.
ம்.
அங்க போல இந்த சினிமாவில் இருக்கிற துணை நடிகைகள் அத்தனை பேரையும் வயசானது எல்லாம் பாட்டிங்க, அந்த பாட்டிங்களை வச்சு டான்ஸ் ஆட வச்சு ஒத்திகை வச்சு ரிஹர்சல் கொடுத்து 10 நாள் ரிஹர்சல் கொடுத்து அவர் முதலமைச்சர் வர வச்சு இவரு தட்டுறாரு, ஜால்ரா தட்டுறாரு அப்படின்னு.
ம். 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 ஆ.
இது எப்படி இருக்குது?
ம்.
இது கொள்கையா? இது எந்த சட்டத்தில், எந்த புக்கில் திமுக சட்டத்திட்டத்தில் இது இருக்குது?
ம்.
ஜால்ரா அடிக்கிறது இப்படியா? காக்கா பிடிக்கிறதுக்கு இப்படியா?
இது வந்து ஒரு உற்சாக வரவேற்பு சார் நம்ம முதலமைச்சர் அவர்களுக்கு.
என்னங்க உற்சாக வரவேற்பு? ஒரு சால்வை போட்டியா சந்தோஷமா 4 பேர் வச்சு தொண்டனை வச்சு போட வச்சு அது சரியா போச்சு.
ம். ம். இப்ப நம்ம ஸ்கூல்லயே ஒரு ஆண்டு விழா நடக்குதுன்னா ஒரு welcome டான்ஸ்ன்னு இருக்கும். அதை வந்து வரவேற்கிறதுக்காக ஒரு நடனம் ஆடுவாங்க.
இது என்னங்க welcome டான்ஸ்?
ஆ.
அங்க வீடு பத்தி எரியுதுங்க வண்ணாரப்பேட்டில்.
ம்.